حي على الفلاح.
அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, உங்களை நான் வீணாக படைத்தேன் என்றால் நினைத்துக் கொண்டீர்கள். மனிதர்களே, மனிதர்களே, ஆண்களே, பெண்களே, உங்களை மகா பெரிய நோக்கத்துக்காக படைத்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக படைத்திருக்கிறேன். என்னுடைய பிரதிநிதிகளாக படைத்திருக்கிறேன். உலகத்திலே சுகமாக வாழுங்கள். அந்த சுகமாக வாழுவதற்கு இந்த ஷரியத்தை நான் தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எங்கே இருந்தாலும் சரி, ஷரியத்துக்கு மாறாக நடந்தால் ஒரு ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த உலகத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. மாற்றமாக நீங்கள் நடந்தால், அல்லாஹ் சொன்னதற்கு மாற்றமாக நடந்தால் இந்த உலக நிர்வாகத்தை உங்களுக்கு எதிராக அல்லாஹ் ஆக்கி காண்பிக்கிறான். அதில் ஆயிஷாவிடத்திலே கேட்டார்கள், பூகம்பம் ஏன் ஏற்படுகிறது? சகோதரர்களே, பூகம்பம் ஏன் ஏற்படுகிறது? பூகம்பம் ஏற்ப ஏன் ஏற்படுகிறது என்று ஹஜ்ரத் ஆயிஷாவிடத்திலே ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டார்கள். சொன்னார்கள் ஹஜ்ரத் ஆயிஷா, விபச்சாரத்தை ஹலாலான காரியம் போல செய்து கொண்டிருந்தால், மதுவையும் மங்கையும் ஹலாலை போல அனுபவித்துக் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய கோபம் அதிகமாகும் பொழுது உலகத்திலே பூகம்பம் ஏற்படுகிறது. பாருங்க, இன்னைக்கு விபச்சாரம், விபச்சாரத்தினுடைய முன்னோடிகள் இந்த சினிமா, போஸ்டர், அது இது அசிங்கம். எந்த புஸ்தகத்தை பாருங்க அசிங்கம். இன்னொன்னு எனக்கு ரொம்ப மூளையை உறுத்துது, பெண்களுக்கு ரொம்ப அந்தஸ்து கொடுக்கிறோம்னு சொல்றாங்க உலகத்துல. பெண்களுக்கு ரொம்ப பெரிய அந்தஸ்து கொடுக்கறாங்க. நான் பூகம்பத்தை சொல்றேன், இடையில இது ஞாபகம் வந்துருச்சு. பெண்களுக்கு ரொம்ப அந்தஸ்து, நாங்க தான் சம உரிமை கொடுத்திருக்கிறோம் எல்லாரும் உலகத்துல சொல்றாங்க. நான் சொல்றேன், இந்த சம உரிமை அறிவுக்கு பொருத்தம் இல்லாது. நீங்க பெண்களுக்கு அந்தஸ்து கொடுக்கல, பெண்களை அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். பெண்களை எங்க வேண்டாலும் சுத்த விட்டு நீங்க எல்லாம் வேடிக்கை பார்க்கறீங்க. இது பெண்களுக்கு கொடுத்த அந்தஸ்தா? இது பெண்களை எங்க வேண்டாலும் சுத்த விட்டு, பெண்களை எங்க வேண்டாலும் ஆட விட்டு, அரை குறையான ஆடைகளோட ஆட விட்டு எல்லாம் சேர்ந்து பாக்குறீங்க. இதுக்கு பெண்களுக்குள்ள அந்தஸ்தா? நான் கேட்கிறேன், யார் செய்யறாங்களோ அவங்கள கேட்கிறேன், இங்க உள்ளவங்களை கேட்கல. எப்படி அந்த நடனமாட விட்டு நீங்கள் பார்க்கிறீர்களோ, அதை பெண்களுக்கு கொடுத்த அந்தஸ்து என்று சொல்லுகிறீர்களோ, உங்க மனைவி வந்து நடனமாட சொல்றீங்களா? நாங்க எல்லாரும் பார்க்கிறோம் என்று யாராவது கேட்டால் உங்க மனைவி நடனமாட சம்மதிப்பீங்களா? உங்களுடைய மகளை கொண்டு வந்து அப்படி பார்க்க சம்மதிப்பீங்களா? ஏன்? அது பெண்களுக்கு மரியாதை இல்லை. பெண்களுடைய மரியாதையை நீங்கள் குறைக்கிறீர்கள். பெண்களுடைய படங்களை போஸ்டர்ல போட்டு அந்த அரைகுறை ஆடோட ரோட்ல போறவங்களை எல்லாம் பார்க்க விடுறீங்களே, பெண்களுடைய மரியாதை நீங்கள் குறைக்கிறீர்கள். பெண்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். பெண்களுக்கு மரியாதை என்ன? அவர்களை மறைச்சு வச்சிருக்கணும், அவங்க வீட்டுக்குள்ள இருக்கணும், அவர்களுக்குள்ள அந்தஸ்து கொடுக்கணும். அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒரு பெண்ணை சந்தோஷமாக வைக்காத வரை, ஒரு கணவருக்கு சொன்னார்கள், நீ மனைவியை சந்தோஷமாக வைக்காத வரை உனக்கு சொர்க்கம் கிடையாது என்று சொன்னார்கள்.
யார் சொன்னது பெண்களுக்கு இஸ்லாம் சம உரிமை கொடுக்கலன்னு? பெண்களை சந்தோஷமா வைக்கலன்னு யார் சொன்னது? ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களுடைய மனைவி நீங்க சந்தோஷமா வைக்கலன்னா நீங்க நல்ல ஆளுன்னு அல்லாஹ் சொல்லவே மாட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன ஹைருல் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்திலே நல்லவர் என்று பெயர் வாங்கி இருக்கிறேன். ரசூலுல்லாஹ் தங்களுடைய மனைவிமார்கள் சொல்றாங்க, அவர்கள் என்னை நல்லவர் என்று சொல்கிறார்கள். அதுபோல உங்க மனைவிட்ட நீங்க நல்லவர் என்று பெயர் வாங்கணும். மனைவிக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுக்க சொன்னது, பெண்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுக்க சொன்னது இஸ்லாம் தான். அந்த பெண்களை உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் பார்ப்பதும் உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் அனுபவிப்பதும் ஒன்னு இருக்குது, நேரடியாக அனுபவிக்கிறது. இன்னொன்னு கண்ணாலே பார்த்து கண்ணாலே பார்த்து காதாலே கேட்டு அவர்களுடைய உறுப்புகளை அதை அனுபவித்து ரசிப்பது இருக்கிறதே, இது மகா பெரிய துரோகம் சகோதரர்களே. பெண்ணுக்கு செய்கிற, பெண் பெண் சமுதாயத்துக்கு செய்கிற துரோகம். உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க பெண்களை நாங்க உயர்த்தி ஆக்கிட்டோம், பெண்களுக்கு நீங்க துரோகம் செய்யறீங்க.